அடுத்தது வைரம் போட முடியாதவர்கள் இதை உபயோகப்படுத்தலாம்.
ஓ, வைரம் மாதிரி,
வைரம் மாதிரி இந்த மாதிரி பொருட்கள். பவளம் வந்து எல்லாம் இப்போ க இதுல சேர்ந்து இருக்கு. பவளம் இருக்கு, முத்து இருக்கு.
ஓ
இதுல நவகிரகத்துக்கு உண்டானது இருக்கு. இது நவ இது கனக புஷ்பராகம், புஷ்பராகத்துக்கு ஒப்பானது.
ஓ ஓ,
இது நவகிரகம், அதாவது கோயில் பிரதிஷ்டைக்காக இதை ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
இது கோயில் பிரதிஷ்டை பண்றது.
சாமி மூலவர் பிரதிஷ்டைக்காக, பால பட்டாபிராமர் கோயிலுக்கு பிரதிஷ்டைக்காக இதை ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ, பால பட்டாபிராமர்
கோயில் அது ஒரு கோவைக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, அதுக்காக இதை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ,
இந்த மாதிரி பிரதிஷ்டைக்கு என்கிட்ட கேட்பாங்க.
இது மாதிரி பிரதிஷ்டை பண்றதுக்கு உண்டான கற்கள்.
என்கிட்ட நவ நவகிரகம் நவரத்னமும் கேட்பாங்க, அதையும் கொடுப்பேன்னு வைங்களேன்.
ஓ ஓ,
வீடுகளுக்கும் பிரதிஷ்டை கேட்பாங்க, நிலவு காட்டுறதுக்கு அதுவும் கேட்பாங்க, ஆ அதுக்கும் கொடுப்பேன்னு வைங்களேன்.
வீடு மனைக்கு அஸ்திவாரம் போடும்போது. ஓ, அப்படி வீட்டுக்கு இதை அஸ்திவாரமா போடுறது ரொம்ப நல்லதுங்களா ஐயா?
இதுதான் இதோட நல்லது.
ஆ ஆ
என்னன்னு கேட்டா அதுவும் கிரகங்களை அனுசரிச்சு நம்மளை வந்து ஆகர்ஷணம் பண்ணி என்ன நிலையை மாத்தி கொடுக்கும்.
ஓ ஓ.
இப்போ தெய்வங்களுக்கு இடையில அது கீழே வைக்கும்போது அந்த